எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் எங்கள் அருமை அண்ணா அனுமுத்தன் மேஸ்திரி அவர்களை செந்தமிழ் kabaddi குழு சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். செந்தமிழ் kabaddi குழு
ரூபன்
எங்களை எங்களுக்கு வருட வருடம் நன்கொடை வாரி வழங்கி கொண்டிருக்கும் அருமை அண்ணார் அனுமுத்தன் மேஸ்திரி அவர்களுக்கு செந்தமிழ் kabaddi குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாலு ஸ்ட்ரீம்டா, நாலு ஸ்ட்ரீம் தாங்குறா. அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்றுத்துக்கு தான் நெட் எடுக்குதுன்னு நினைக்கிறேன். நெட்டு ஒன்றுத்துக்கு தான் எடுக்குது, மற்றது அங்கேருந்து பிரிச்சு கொடுத்தான் போல அவன் சார். நாலு ஸ்ட்ரீமுக்கு நாலாயிரம் நாலாயிரம் பிட்டு ரேட்னு எங்கேயோ எட்டு பதினாறு, அதான் பதினாறு ஜிபி வேணும் அப்லோடு. சந்தோஷ நிதிஷ் எங்க இருக்கான்னு பாரு.
ம்
இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டான்.
பையனாம் பேர் நின்னுக்கிறான்.
அவனுக்கு தெரியும் இந்த பக்கம் பார்த்தா நம்ம தூக்குவோம். பார்க்கணும். லைட் டவுன் பண்ணிக்கோ, லைட்டாக டவுன் பண்ணிக்கோ கேமராவை. ரொம்ப அவுட் வெளியே போட்டு.
நான் அடுத்து விளையாட வேண்டிய அணி இவிஆர் பெரியகரம் வள்ளுவன் வாணியம்பாடி. நான் வள்ளுவன் டீம் கேப்டன் தான் கொஞ்சம் வாங்கினாங்க. வள்ளுவன் டீம் கேப்டன் வாங்க இங்க. நான் நான் உங்களுக்கு லாஸ்ட் ரவுண்ட்னா ஃப்ரீ குவார்டரின் லாஸ்ட் ரவுண்டு வள்ளுவன் வாணியம்பாடி இவிஆர் பெரியகரம். தாழ்வு.
எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் அருமை அண்ணார் அனுமந்தன் மேஸ்திரி அவர்களுக்கு ஊர் கவுண்டர் சசிகுமார் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். காளியப்பன் செக்ரட்டரி கூட்டுறவு சங்கம் பால்நப்பம் அவர்களுக்கு ஊர் கவுண்டர் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். நான் அடுத்து விளையாட வேண்டிய அணி E V R third raid
Do or die.
third raid. நான் அடுத்து விளையாட வேண்டிய அணி
நீங்க சிக்னல் காட்டுங்க, அவங்க தெரியல, அவங்க பார்க்கல.
எங்களுக்கு வருட வருடம் நன்கொடை வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் எங்களது அருமையானார் சாந்தகுமார் டெய்லர் அவர்களுக்கு ஊர் கவுண்டர் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
Time out.
Time out. Time out.
ladies இருக்காங்க, கொஞ்சம் டீம் உள்ள வருது, கெஸ்ட் வராங்க, கொஞ்சம் உள்ள வந்துருங்க.
Time out. Time out.
Third raid கல் Sathya Kalnasampatti third raid.
Do or die.
டிசிஷனு கொடுங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள் கல்லாசாம்பட்டி, ஒரு வெற்றி புள்ளி வாணியம்பாடி வாரியர்ஸ். இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி நான்குக்கு நான்கு. அருமையான ஒரு வெற்றி புள்ளி வாணியம்பாடி வாரியர்ஸ். வாணியம்பாடி வாரியர்ஸ் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் சத்யா கல்நாசம்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளது.
டேய்
நான் அடுத்து விளையாட வேண்டிய அணி இவிஆர் பெரியகரம் வள்ளுவன் வாணியம்பாடி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாத்துக்கும் நல்லா இருக்குல்ல இது வந்து ஆ, அந்த ஈரத்துக்கு
அதாங்குது கொஞ்சம் வழுகுது.
ஒரு வெயில் காய்ச்சி
இப்போ கரெக்டாக இருக்கும். நான் நாலஞ்சு மேட்ச் முடிஞ்சுல்ல.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி. Third raid Vaniyambadi Warriors third raid.
Do or die.
Time out. Now. Time out.
Sathya Kalnasampatti ஆறு வெற்றி புள்ளிகளையும் வாணி Warriors ஐந்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளது.
Time out.
ஆறுக்கு ஐந்து.
Sathya ஆறு வெற்றி புள்ளிகளையும் வாணியம்பாடி ஐந்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளது.
அண்ணா நண்பா மூணாதிங்க நண்பா. ஏய் யாரா நம்ம கௌதம் தான் யாரா அது? மூணாதிங்க சரிஞ்சிரு.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி வாணியம்பாடி அணியினருக்கு. ஆறுக்கு ஆறு. ஏ லைன் நம்பர் கரெக்டாக சொன்ன மாதிரி உட்கார. அருண், ஏ கவி தம்பி வாடா தம்பி.
காலை வச்சுனேன் இங்க பாரு, கொஞ்சம் மன ஆசையாக ரைட்டாக கேமரா டவுன் பண்ணிக்கோ. வாங்க போட்டி ஹலோ ஹலோ ஆ இங்கே ஜோலார்பேட்டை இருக்கிறேன். kabaddi பார்க்கலாம். இன்னும் இல்லை ராஜா.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி சத்யா Kalnasampatti.
நானே பாடணும்டா. ஜார்ஜியா ஜார்ஜி கேக்குதா? ஹலோ
பத்து பத்து வாணியம்பாடி வாணியம்பாடி வாரியர்ஸ் அணியினரும் எட்டு வெற்றி புள்ளி சத்யா.
கேக்குது? ஹலோ
வாணியம்பாடி பத்து வெற்றி புள்ளிகளையும் சத்யா எட்டு வெற்றி புள்ளியும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளது. Half time.
Hello Raji கேக்குதா? ஹலோ, ஆ கேக்குது.
ஆனா இவிஆர் பெரியகரம் வள்ளுவன் வாணியம்பாடி மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துண்ணா. அவுட் ஆன கீழே உக்காருண்ணா. அருமையான ஒரு வெற்றி புள்ளி, சூப்பர் டேக்கல். இரண்டு வெற்றி புள்ளிகள் சத்யா. சூப்பர் டேக்கல், இரண்டு வெற்றி புள்ளிகள் சத்யா அணியினர். பத்துக்கு பத்து, இரண்டு அணிகளும் பத்துக்கு பத்து. எங்களுக்கு வருட வருடம் நன்கொடையை வாரி வழங்கி கொண்டிருக்கும் அருமை நண்பர் ஸ்ரீதர் வார்டு உறுப்பினர் பாலாங்குப்பம் அவர்களை செந்தமிழ் kabaddi குழு சார்பாக வருக வருகென வரவேற்கின்றோம். நான் இரண்டு அணிகளும் பத்துக்கு பத்து சம வெற்றி புள்ளிகள் விளையாடி கொண்டுள்ளது. எங்களுக்கு வருட வருடம் நன்கொடையை வாரி வழங்கி கொண்டிருக்கும் எங்கள் அருமை அண்ணார் முத்து லால்பாக் மேனேஜர் அவர்களும் ராமன் ஜோலியாப்பேட்டை அவர்களும் செந்தமிழ் kabaddi ஸ்கூல் சார்பாக வருகை என வரவேற்கின்றோம். எங்களுக்கு வருட வருடம் நன்கொடையை வாரி வழங்கி கொண்டிருக்கும் எனது அருமை அண்ணார் முத்து லால்பாக் மேனேஜர் அவர்களுக்கும் ராமன் ஜோலியார்பேட்டை அவர்களுக்கும் செந்தமிழ் kabaddi சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் உள்ளவனா? அப்படியே உள்ள வாங்க. வாணியம்பாடி பதினோரு வெற்றி புள்ளிகளையும் சத்யா பத்து வெற்றி புள்ளியும் எடுத்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளார்கள்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி வாணியம்பாடி அணியினருக்கு. இப்படி உள்ள கூட்டினா உள்ள உள்ள வைத்தனா அப்படி வழியில நான் கொஞ்சம் வழி விடுனா வழி விட்டேன் நான் வழி விடுங்க, உள்ள வழி விடுங்க. பவி கொஞ்சம் வழி விடுறோம் பவி சொல்றோம். எங்களுக்கு எங்களுக்கு ஒரு போனஸ் வெற்றி புள்ளி சத்யா அணியினருக்கு. ஒரு one plus two three point. பதினாறுக்கு பதினொன்று. பதினாறு வெற்றி புள்ளிகள் வாணியம்பாடி அணியிலும் பதினோரு வெற்றி புள்ளிகள் சத்யா அணியிலும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளனர். பதினாறு வாணியம்பாடி வாணியம்பாடி அணியினரும் பதினோரு வெற்றி புள்ளிகள் சத்யா அணியினரும். அருமையான ஒரு வெற்றி புள்ளி. பதினேழுக்கு பதினொன்று. Third raid.
எப்படி இருந்தாலும் கோட்டான சிங்கிளாக தான் வந்துருக்காரு. கோட்டான பேர் இருக்காரு. ஏன்னா நாங்கள் கிளம்பும்போதே அவன் அங்கே தான் இருந்துருக்கான். வரவே இல்லை. கூட அவன் தான் வந்தாரு.
கடைசி மூன்றே மணித்துளிகள். இவ்வாட்டமுடைய கடைசி மூன்று மணித்துளிகள். அடுத்து விளையாட வேண்டிய அணி இவிஆர் பெரியகரம் வல்லவன் வாணியம்பாடி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாயிண்ட் மேடம். பதினெட்டு பதிமூன்று. வாணியம்பாடி பதினெட்டு புள்ளிகளையும் சத்யா பதிமூன்று புள்ளிகளையும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளது. கடைசி இரண்டே மணித்துளிகள். இந்த ஆட்டமுடைய கடைசி இரண்டே மணித்துளிகள். அருமையான ஒரு வெற்றி புள்ளி சத்யா. அருமையான ஒரு வெற்றி புள்ளி Sathya. Time out Vaniyambadi. பதினாறு பதினெட்டு. பதினெட்டு வாணியம்பாடி, பதினாறு சத்யா. அருமையான ஒரு ஆட்டம். வாணியம்பாடி பதினெட்டு புள்ளிகளையும் சத்யா Kalnasampatti பதினாறு வெற்றி புள்ளியும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளது. அருமையான ஒரு விளையாட்டு.
சூப்பர் டேக்கல் வாணியம்பாடி. அருமையான ஒரு வெற்றி புள்ளி வாணியம்பாடி அணியினருக்கு. பதினாறு. அருமையான ஒரு போட்டி. இருபது பதினாறு. அருமையான ஒரு வெற்றி புள்ளி சத்யா அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
இந்த விழாவினை கண்டுகளிக்க வந்திருக்கும் ஜோலாம் நகரத்தில் வந்திருக்கும் ஸ்ரீ பாண்டுரங்க அவர்களை செந்தமிழ் kabaddi சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறார்கள்.
நம்பர் Sathya Kalnasampatti ஜீரோ ஏழு நம்பர் வாபா.